கூழ் காய்ச்சதுக்கு ரெடி ஆகிட்டோம். ரெண்டு வந்து உயிரோட நிற்கிது. 350 ரூபாய்.
350.
வீடு ஆண்டாண்டு பன்னெண்டு பார்க்குறது இல்லை. ஊராகி கொண்டிருக்கணும். அந்த கோயில் வந்து நண்டு உடைச்சி முடிஞ்சது. கூந்தல் கனவை நான் கூழுக்கு போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி வாங்கினாங்க. கூழு போட்டாலே கொண்டு ஒரு சுவையாக கொடுக்குறேன்னு சொன்னால் இந்த ஒடியல் இதான் பார்த்து வாங்கி கொண்டு வந்தாங்க. இப்போ சத்தமில்ல நம்ம கையால் இறக்கி கொண்டு இருக்கிறார். குருசடி வந்தால் உங்களுக்கு இந்த கூடியில் வசனம் ஆய் பறக்குதா? இதை விட குடிக்காம நான் நண்டு ஒன்று குடிச்சிட்டு நல்லா நித்திரை கொண்டு அடிக்கிறோம். சரிதானே? ஆக்களை போய் இப்போ ஒழுக்கு போகணும். ஏண்டா இல்லை அந்த ஐயா வந்து வலை கழுவி கொண்டிருக்கிறார் பாருங்க.
கருவா போடும்.
கருவா மீன் பாருங்க, அப்படி சுற்றி வர கடல் நான் நிலத்தை காட்டுறேன். என்ன மாதிரி கூழ் எப்படி இருக்குது?
அந்த மாதிரி இருக்கு, சொல்ல தேவையில்லை.
ஒரு கூழ் கடை போடலாம். பிஸியாக இருக்குங்க இவ்வளோ. என்ன ஒன்று என் காலையில் எல்லாம் எப்படி எலும்பு போட சப்பி திருட்டிங்களோட குடிச்சா நல்ல ஒரு புத்துணர்ச்சி வந்து வரும். இப்போ வந்து கூழ் காய்ச்சதுக்கு ரெடி ஆகிட்டோம். வந்து முதலாவது நண்டு வாங்கினாங்க. எல்லாம் அந்த நண்டு வந்து உயிரோட நிற்கிது.
இப்போ பிடிக்கிறதாக்கும் என்ன கடலில்
உயிரோட நிற்கிது. நாங்கள் என்ன குருநாள் கடலில் வந்து வாங்கினாங்க. கொஞ்சம் சின்ன நண்டு தான், ஏன்னா கூழுக்கு சின்ன நண்டு தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெருசும் போடலாம். இவ்வளோ வந்து சொல்லணும். இவ்வளோ வந்து 350 ரூபாய்.
350 ரூபா.
இவ்வளோ 350 ரூபா.
350.
கூரையில் வாங்கினோட 350 ரூபா. பாருங்களா.
உயிரோடு
இந்த தலப்பால விட ஒரு கால் நடந்து
இனி இப்போ எங்கிட்ட
கிட்ட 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 சத்து போயிட்டாங்களுக்கு
எங்களை வயிற்றுக்கு
இனி வந்து எங்கிட்ட வேக்குள்ள போக போயிடும். அவ்வளோ தான் வேலை. சரி வாங்க. இனி
நடந்து.
மரவள்ளி கிழங்கெல்லாம் வர வருது ஸ்கூலுக்கு.
வீட்டில் வேலை செய்கிறாங்க சொல்லுங்க. அவங்களுக்கு
வீட்டில் வேலை செய்கிற
வீட்டில் எப்படியா நீங்கள் வரலாற்றில் நண்டு உடைச்சி மீன் பட்டி கொடுத்த இருக்கா கதை
எங்கே நாங்கள் எந்த நேரம் வந்து செய்து கொடுக்குறோம் இல்லை, எங்களுக்கு நேரம் கிடைக்காதே.
செய்கிறீங்களா?
ஓ, அங்கே நாங்கள் செய்து கொடுப்போம்.
நீங்கள் அண்ணன் வீட்டில் செஞ்சு கொடுக்குறீங்களா நண்டு உடைச்சி? வீட்டில் ஆண்டாண்டு பன்னெண்டு பார்க்குறது இல்லை.
அது எங்களுக்கு தெரியாது.
ஆ உங்களுக்கு தெரியும் இல்லை?
அந்த தொழில் செய்கிறார்கள் தான் அந்த பழக்கம் தெரியும்.
அப்படி இல்லையே?
இது கொஞ்சம் சின்ன நண்டு தெரியாது, பெரிய நண்டுலாம் தெரியும்.
ஆ சரி சரி.
பெரிய பெரிய நாட்டு
டே நீ எனக்கு வேணும்.
இப்படி விட்டானா பிளேட்டு தான்.
அது வந்து சினை இருக்கிற நண்டு வந்து பொண்ணு நண்டு, சினை இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நண்டு உடைச்சி முடிஞ்சது. குழந்தை காட்டுங்க நண்டு இருக்கா? நண்டு முடிஞ்சது. அடுத்து வந்து கனவா வாங்கினாங்க. அரை கிலோ கனவா என்ன விலையை? 400 ரூபா.
அடுத்து வந்து கூந்தல் கணவாயும் இறால் முடைஞ்சு கொண்டிருக்கேன்.
கூந்த கனவான்னு சொல்கிறது.
கூந்தல் கனவை நான் கூழுக்கு போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி வாங்கினாங்க. கிலோ வந்து 800 ரூபா, அரை கிலோ வாங்கினாங்க 400 ரூபா. இப்போ வந்து நண்டு இறால் எல்லாம் வந்து கனவாயெல்லாம் வெட்டி முடிஞ்சது. இப்போ முதலாவது வந்து நாங்கள் கடை தண்ணியில் கழுவி போட்டு அப்புறம் நல்ல தண்ணி கொண்டு வந்து நாங்கள் அதில் கழுவ போகிறோம். அப்படி உங்களுக்கு அந்த கடல் சைட்டையும் காட்டுறேன்னு பாங்க. மசுக்குட்டியை பார்த்து வாடே கண்ணுகளுக்குள்ள வாட்டுச்சுன்னா கதை போடும். இதில் வந்து பாருங்கள், இப்போ ஆக்கள்லாம் வந்து இந்த கோயில் வேலை செய்கிறதுக்கு அந்த அண்ணாக்கள்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். ஏன்டா இப்போ துப்புராகி கொண்டிருக்கிறோம் அந்த கோயில் வந்து யோசிக்கலாம், கடல் தண்ணியில் கழுவுறோம்னு சொல்லி இந்த உப்பு தண்ணி நல்ல தண்ணி கடல் தண்ணி இப்போ வேண்டாம், தண்ணியை கலயக்கூடாது. கொஞ்சம் காட்டு போடாங்க, காலுக்கு வந்து கடிக்க போகுது. மீன் தலையும் போடணும் கூழுக்கு, அப்போ தான் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல சிவத்து போய் கிடக்குது. பூக்கள் எல்லாம் நல்ல சிவப்பாக கிடக்குது.
இப்போல்லாம் கழுவி முடிஞ்சு நீ வந்து நாங்கள் நல்ல தண்ணியில் வந்து வடிவாக கழுவணும். கழுவி போட்டு அடுத்தது நாங்கள் எங்கள் கூழ் காய்ச்சுற வேலைகளை வந்து ஆரம்பிக்கலாம். நாங்கள் போய் வர கட்டத்தில் இப்போ அடுப்பை மூடிட்டாங்களா? நல்ல விஷயம் ஒன்று செஞ்சுருக்கிறீங்க. இப்போ வந்து கூழுக்கான தண்ணி வந்து ஏன்னா தண்ணி காணா டே கூழு கொஞ்சம் குறைய தண்ணியை விட்டாங்களா, அதில் கொஞ்சம் கூட.
தண்ணி கூட கூட கூட.
சரி ஓகே, இனி ஓகே. இப்போ இதெல்லாம் போட போயிட வேறு வந்து இப்போ வேண்டாம், குறைக்கலாம் தானே. அப்புறம் பார்த்து
அப்புறம் தண்ணி கூட தான் குறைய.
இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம கூழுக்கு வந்து மரக்கறி எல்லாம் வந்து போட்டு அவிய விட்டு கிடக்கு. பைத்தங்காயும் மரவள்ளி கிழங்கையும் வேலையை போடணும், வேண்டாம் அது அவிய லேட் ஆகும். அதால் வேலைக்கே போட்டால் தான் அது அவியும். சில அவியாத கிழங்கு எல்லாம் வந்தால் கரைச்சல். அப்போ வேலைக்கே போட்டு அவிய விட்டோம். இப்போ கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டது. இப்போ நாங்கள் அடுத்தது இந்த கடல் உணவுகள் எல்லாத்தையும் வந்து அதுக்குள்ள போட போகிறோம். அப்படியே கொட்டி விடுவோம். எனக்கு தண்ணி கூட இருக்கு.
ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்யலாம், ஒவ்வொரு முறையில் செய்யலாம்.
அவிஞ்சு வரை தான் போடுறது. அவிஞ்சு வரை போட்டோம்னு சொன்னால் ஒவ்வொரு சாமானும் தனித்தனியாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வேலைக்கு போட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த மீனெல்லாம் கூழோட கரைஞ்சிரும். இப்போ சில பேர் வந்து இந்த சாமானை மட்டும் உள்ளுக்கு இருக்கிற சாமானை மட்டும் சாப்பிட்டு கூழை குடிக்க மாட்டோம். ஆனால் அவிஞ்சதோட இல்லை கரைஞ்சிச்சுன்னு சொன்னால் கூழ் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதால் கொஞ்சம் வேலைக்கு நாங்கள் போடுறோம். சில பேர் வந்து இந்த பைத்தங்காயில் நல்லா அவிய விட்டு தான் போடுவினோம். இப்போ வந்து எல்லாம் போட்டோம், கொஞ்சம் மூடி விட போகிறோம் அவிகிறதுக்கு. அதுக்கு பிறகு தான் மற்ற வேலைப்பாடுகள் வந்து இருக்குது கணக்கு, அதையும் பார்ப்போம். இப்போ வந்து மூடி விடுவோம், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். வாங்க எல்லாம் எல்லோரும் கொஞ்சம் இப்போ ரிலீஃபாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செத்தல் மிளகா வந்து அரைச்சி கொண்டு வந்தாங்க. இது வந்து சில பேர் கட்டத்தூளும் போடுவினோம். ஆனால் அந்த செத்தல் மிளகா வந்து அரைச்சி வந்து நான் போடக்கல, நான் அதில் உண்மையான அந்த உரைப்பும் எங்கள் ருசியும் வந்து வரும். அதால் நாங்கள் நல்ல செத்தல் மிளகாய் பார்த்து வாங்கி கொண்டு வந்து நாங்கள் இப்போ செத்தல் மிளகாய் போட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போ எல்லாருமே வந்து உரைப்பு பிரச்சனை இல்லையா, கூட போடட்டாம். உரைப்பு உரைச்சா தான் அது கூழ் என்று சொல்லலாம். குடித்தா அப்படியே கண்ணீர் வரணும், அப்படித்தானே?
பெரிய பெண்ணு மற்ற ஒடியல கடை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒடியல் மா வந்து கூழுக்க போட்டு நிற்கிறோம். ஒடியல் கூழுன்னு சொன்னாலே இந்த ஒடியல் மா தான் முக்கியம். இது வந்து பனங்கிழங்களை காய வச்சு செஞ்சு எடுக்கிற மா. இந்த மா தான் கூழுக்கு வந்து இந்த நல்ல ஒரு சுவையாக கொடுக்குறேன்னு சொன்னால் இந்த ஒடியல் இதுதான். இப்போ நாங்கள் வந்து அதை கரைச்சி கொஞ்சம் ஊற வச்சு அதில் வந்து ஒரு கயத்தன்மை ஒன்று வரும். அந்த கயத்தன்மையை வந்து ஊற்றிட்டு இப்போ வந்து நாங்கள் இந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த ஒடியல் மாவை வந்து போடுறோம். இப்போ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒடியல் மா போட்டோம்னு சொன்னால் கய நேரத்துக்கு நாங்கள் விடக்கூடாது. ஏன்டா அந்த ஒடியல் மா வந்து எரிஞ்சு மணக்க வலிக்கட்டும். அதால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நாங்கள் ஒடியல் மா போட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ளே நாங்கள் அந்த கூடை வந்து இறக்கணும். இப்போ வந்து போட்டு முடியுது. இன்னும் ஒரு கொஞ்சம் நேரத்தில் கூழ் முடிஞ்சிடும், அலுவல் முடிஞ்சிடும்.
எல்லாம் அந்த மாதிரி வந்துட்டு நண்டு நாள் எல்லாம் மிதக்குது. இல்லை நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறோம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லியா, சில பேருக்கு வாய் இருக்குன்னு சொல்லி.
அதோட ஒடியல் மா போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் இது தணலையும் கொஞ்சம் குறைச்சி விடணும். அதோட கொஞ்சம் இடக்கடை வந்து அதிகமாக கிண்டணும், கிண்டி கிண்டி விடணும். ஏன்னா அடியில் அடிப்பிடிச்சோன்னு சொன்னால் அது கொஞ்சம் மணக்க வலிக்கட்டும். அதால் கிண்டணும். இப்படி அதுக்கு என்ன மிளகு கிடக்கு, மிளகு தூளும் கொஞ்சம் போட்டாங்க. அதோட வந்து சூப் கட்டி இருக்குது தானே, சிக்கன் சூப்பும் நீங்கள் போடலாம். அது லைட்டாக ஒரு உங்களுக்கு வித்தியாசமான ஒரு வாசத்தை கொண்டு வரும். நீங்கள் தண்ணி கொதிக்க போடலாம். ரக்கிற நேரத்துக்கு கொஞ்சம் முன்னுக்கு போட்டிங்கன்னாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் இப்போ சிக்கன் சூப்பும் கொஞ்சம் மிளகும் போட்டிருக்கோம். மிளகு வந்து லைட்டாக ஒரு வாசத்துக்கும், சில பேருக்கு மிளகு பிடிக்கும், சில பிடிக்காமல் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு மிளகு பிடிக்காதுன்னு சொன்னால் நீங்கள் போட தேவையில்லை. இப்போ வந்து பழப்புளி வந்து விடுறோம். இந்த இதுக்கு வந்து நாங்கள் பழப்புளி தான் கூட விடணும். பாருங்க, பழப்புளி விடுறோம்.
இந்த
இப்போ இந்த கூழ் வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு நம்ம கையால் இறக்கி கொண்டு இருக்கோம். இதுதான் அந்த திறமசாலி. யாழ்ப்பாணத்து சுவையான ஒடியல் கூழ் இப்போ ரெடி ஆகிட்டுது. நீங்களும் இந்த நேரம் இந்த குருசடி வந்தால் உங்களுக்கு இந்த கூழ் இலவசம் என்ன
இது தேவை இது
இந்த வேலை அப்படிதான் நண்பன். இந்த நேரம் வாராங்களே கொடுப்போம். பாருங்க எப்படி கூழ் இருக்குன்னு சொல்லி. ஆய் பறக்குதா
நண்டு
எல்லாம் வாசலில் வந்து நிறைய ஃபுல்லாக போட்டிருக்கேன். இந்த இவருக்கு தனி உரைப்பு கொஞ்சம் கூடவாம். இந்த இதுக்கு பிறகு இதுக்கு இதை விட குடிக்காம இல்லாமல் நான் நண்டை சுட்டு சாப்பிட்ருக்கலாம். நீ தண்ணி தான் அந்த கூழில் வந்து டேஸ்ட் வந்து தண்ணி குடிக்கும் நிறைய. அந்த கூழில் சில பேர் வந்து அந்த என்ன நண்டுகள் இறால் எல்லாமே சாப்பிட்டு விடுறது. ஆனால் தண்ணி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நாங்கள் வந்து திருக்கை வந்து போட்டாங்க. திருக்க தலையெல்லாம் வந்து நல்லா கரைய விடணுங்க. தண்ணியோட சேர்ந்து கரைஞ்சி அந்த திக்காக வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் வந்து வரும். சில பேர் வந்து திருக்கையெல்லாம் வந்து கரைய விட மாட்டோம். நம்மளோட எடுக்க எடுக்க திருக்க வார மாதிரி விடுவினோம். நாங்கள் வந்து திருக்கையெல்லாம் வந்து கரையை விட்டு தான் எடுத்துருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புளிப்பு கொஞ்சம் விருப்பம். அதனால் நான் இப்போ எங்கேயும் கூழ் வந்து வேறு இடங்களில் குடிக்க போகிறேன்னு சொல்லி சொன்னாலும் எங்கேயாவது கடையில் தேசிக்காய் வாங்கிட்டு போகிறேன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் கூட விட்டு குடிக்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் லைட்டாக விடுறேன் புளிவி. அதோட மிளகும் உங்களை உரைப்புக்கானு சொன்னால் மிளகும் போட்டு குடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே தடிமன், காய்ச்சல், உடம்புகள், சோர்வுகள் இருந்துச்சுன்னா குடித்தா நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஒன்று வரும். அது என்ன மாதிரி கூழ் எப்படி இருக்குது?
அந்த மாதிரி இருக்குது, சொல்ல தேவையில்லை.
அப்படி அப்போ இந்த கைவண்ணம் எப்படி இருக்குது?
உரைப்பு அந்த மாதிரி நீங்கள் சொன்னது நீங்கள் நான் இல்லை இல்லை சேர்ந்து இல்லை, நீங்கள் கூட செய்த நீங்கள் மெயினாக.
இல்லை, எந்த கைவண்ணம் ஒன்றுமே சொல்லக்கூடாது. எல்லாரும் தான் சேர்ந்து செஞ்சு நாங்கள்.
ஆனால் நீங்கள் அனுபவமான ஆள் தானே, இப்போ நல்லா செய்வீங்க. உரைப்பு மற்றது புளிப்பு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது. உரைப்பு கூட தேவையானாக்கள் வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய போட்டு.
மிளகு இருக்குது, அதுக்கு தான் மிளகு போட்டு குடிக்கலாம்.
வெயில் நேரங்களில் வந்து உரைப்புகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்ல. மற்றது தடிமன் காய்ச்சலாக்கள் அப்படியான ஆக்கள் வந்து இது பெஸ்ட்டான சாமான் உண்டு. ஒரு வழி எப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. நாங்கள் செய்கிற முறையில் நீங்கள் வேறு வேறு முறையில் செய்வியல், எங்களோட முறையில் செய்து பாருங்க எப்படி இருக்குங்க.
நார்மலாக சாதாரணமாக செய்கிறது விருப்பம். யாரும் பொடியெல்லாம் சேர்ந்து சமைக்க நான் கல்லை படிக்க மாட்டேன்னு போயிட்டு நின்று எல்லா வேலையுமே நான் செய்வேன். ஒரு சின்ன ஒரு விருப்பம் மட்டும் இருக்குது. அந்த கிழமை ஃபுல்லாக இந்த மாதம் ஃபுல்லாக இந்த மனசில் இருந்த இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து உண்மையாக ரிலீஃப் ஆகிடுன்னு தான் சொல்லலாம். நல்லா இருக்கும் இந்த இடம். பாருங்கள், இப்படி சுற்றி வர கடல். நான் இந்த இடத்த காட்டுறேன். வெயிலாக தான் இருக்குது. ஆனால் வெயிலை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வந்து நின்றீங்கன்னு சொன்னால் காற்று அப்படி தான் அடிக்குது, காற்று அப்படி அடிக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது தம்பி கூழ்?
கொஞ்சம் கேரமாக தாங்கடா காண நல்லா இருக்கு,
கேரம் தானே குடிக்கணும், குடிச்சு போகலாம்.
நல்லா இருக்கு.
ஆள் முழு டைம் எடுத்து வச்சுக்க.
அண்ணா குடிச்சிருங்களா கூழ்?
பிரியன்.
அண்ணா இப்போ வந்து கூழ் எடுத்து நிற்கிறார். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க எப்படி இருக்கான்னு.
சுடும் கவனம்.
என்ன சொல்லுது உரைப்பு?
அடிக்குது போல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நாங்கள் அப்படித்தான் இருக்க பொடியெல்லாம் வந்து காய்ச்சி
அண்ணாக்களும் இந்த இடம் தான் அண்ணன் எங்கள் போட்டில் வந்து வந்தவர்.
நாங்கள் நான் வந்து
அவர் வந்து நாவாந்துறை தானே. அவரும் இப்போ தாங்களும் பொடியெல்லாம் வந்து இப்படி காய்ச்சி குடிக்கிறார். நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறார். கூழ் பிரச்சனை இல்லை. அப்போ நாங்கள் ஒரு செஃப் ஆகிட்டோமே, அப்போ ஒரு கூழ் கடையாண்டு போடலாம்.
அந்த மாதிரி தான் போடலாம். தப்பால தப்பால சொல்லி மீன்
உண்மையில வந்து வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். அந்த கூழ் குடிக்கிறோம்ன்றதையும் தாண்டி நான் இந்த இடத்துல இருந்து உண்மை குடிக்கிறோம்ன்றது தான் உண்மையிலே நான் இந்த இடத்துக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். யாரும் உண்மையில் வேற ஆசைப்பட்டால் கண்டாக்ட் நம்பர் இருக்குது, நான் போட்டிருக்கேன், நான் சொல்லுவேன். நான் வேணுமெண்டா சொன்னால் அரேஞ்ச் பண்ணி விடலாம். வந்து படியாக நீங்கள் இப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் வரைக்கும் இங்கே நிற்கலாம். இடத்த பார்த்தீங்கன்னானே இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷன், இப்போ இந்த மாநகர கட்டடம் எல்லாமே வந்து தெரியுது இங்கே பார்க்கல. அதுவும் கடலுக்கெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம சரியான பிஸியாக இருக்குங்க கூட. என்ன ஒன்று என் காணையில் எல்லாம் எப்படி எலும்பு சப்பி தின்னுட்டீங்களோட
கனவா.
கூடனாலும் ஒரு 10,000 இருக்கும். சில பேர் ரெண்டாவது ரவுண்டும் போய் கொண்டிருக்கிறாங்க. நான் இப்போ தான் மூணாவது ரவுண்டு என்ன முடிக்கிறேன், ஆறுதலாக தான் போகிறேன். ரெண்டாவது ரவுண்டும் போய் கொண்டிருக்காங்க. அந்த போட்டோடிக்க வந்து அந்நியாக வந்துச்சு. ஒரு அவசர அளவில் வந்து இங்கே இந்த போயிருந்தவன். அதில் கேட்போம் குடிச்சது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அண்ணா குடிச்சது சொல்லுங்கள் என்ன மாதிரி இருக்குண்ணா. விரைக்கு வந்து நோம்பில் வந்தாங்கன்னா போவைக்குள்ள கண்ட வாட்டுக்கெல்லாம் போட்டு ஆட்டோ நான் என்ன சொல்கிறேன், காற்று நிற்கிறேன். என்னென்னா தெரியும் காற்று கூட நிற்கிறேன்.
தெரியும் தானே ஊர் அவைக்கு அனுபவம் இருக்கும் தானே. வரும்போது சாயப்பருக்கு வந்து போகும்போது வரப்பு.
இப்போ காற்றுன்ற எதிர்த்து சைடு தான் நாங்கள் ஏறணும் மேடம். போட் கொஞ்சம் ஆட்டம் கூடவா இருக்கும், பயமில்லை. இது ஆழம் குறைவு தான். நான் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லல.
நாங்கள் எல்லாம் நீந்தோம் தானே.
சில இடங்களில் பிரச்சனை இருக்குது, ஆனால் மற்ற இடங்களில் பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் இந்த இப்போ வந்த வல்லம் இது வந்து வல்லம் தான், ஆக போட்டுண்டு இதாண்டு இல்லை. அது வந்து நாங்கள் பாதுகாப்பான முறையில் நாங்கள் போயிட்டோம்னு சொன்னால் ஓகே. போகிற காணொலியும் உங்களை காட்டுவோம், தொடர்ச்சியாக வந்து பாருங்க. என்ன பண்ணு பானையோட இருந்துட்டீங்களா உனக்கு?
இது என்ன ருசி வேகப்பட்டுச்சுன்னா
அதுக்கே என்ன கிடக்கு?
ஆ என்ன ஒழும்புங்களா இன்றைக்கு?
விடாது எங்களுக்கு. இந்த குடும்பமே இது அவ்வளோ ருசியாக கிடையாது. கூழ் சும்மா குடிக்கிற தேனாங்கிறத மாதிரி கிடையாது.
நல்லா இருக்கா கூழ்?
நல்லா இருக்கு.
என்ன மாதிரி இருக்குது கூழ்? இவர் கூழ் குடிக்க எங்கே ஒரு நேரத்துக்கெல்லாம் இந்த கோவிலுக்கு போகிற வேண்டாம் கேட்போம். எப்படி
இதை பார்க்க தெரியணும். நான் வாயால் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். அதை பார்க்க வார்த்தைகளால் சொல்ல தேவையில்லை இதில் எப்படி இருக்குமென்று.
இதுக்குள்ள கொஞ்சம் போடுங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஆனால் அப்பப்போ கூழ் விஷயத்துக்கு ஸ்பெஷல் ஆள் தான்.
உண்மையா இங்கே கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, குடிச்சு பாரு சொல்லிவிடும் என்ன இருக்கு.
கருவா போட வேணும்.
கருவா மீன் என்ன?
கருவா தானே பாப்பா?
அடுத்த முறை நான் கட்டாயம் எல்லாம் கருவா இல்லை, இன்னொரு தடவை இங்கே வருவேன் தானே, வேறைய கட்டாயம் கருவா மீன் எல்லாம் போட்டு ஒரு நல்ல கூழ் வந்து காய்ச்சிருந்தீங்களா?
நாங்கள் எங்களை பூங்கா வச்சுருந்தாங்க.
ம்.
வா
அதை எடுத்துட்டு வர அதில் வச்சு கொடுப்போம். இதை குடிச்சா அப்புறம் சாப்பாடு தேவையில்லை.
உண்மைதானோ?
இந்த பெருநாள் வந்து இந்த மாதம் எத்தனாம் தேதி என்ன வருது?
29.
29ஆம் தேதி. அந்த பெருநாளுக்கு சிரமதான பணியில் ஈடுபடுறதுக்காண்டி இந்த அண்ணன்மார் வந்து நிற்கிறேன். இப்போ எங்களோட கூடையும் குடிச்சு பார்த்து இப்போ டேஸ்ட்டை சொல்லியிருக்கிறேன். எவ்வளோ மக்கள் வருவீங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
எப்படியே
அண்ணாலவா?
2000 3000 ஜனம் வேணும்.
ஆ
3000 4000 ஜனம் பெறும்.
அந்த அண்ணனை பார்க்கணும், போட்டுகள் எப்படி ஓடுது ஆக்களை.
ஒரு நாள் தான் பெறும் பிடிக்க.
ஆ ஆ
29ஆம் தேதி மட்டும்தான் பெறும்.
இந்த போட்டெல்லாம் ஃப்ரீ ஆகலுக்கு என்ன?
ஓ, 10 போட்டு ஓடும், பஸ் ஓடும்.
ஃப்ரீ ஆகல
பஸ் ஓடும், போட்டு ஓடும், எல்லாம் புரியும்.
2 மணி 3 மணி மட்டும் ஏற்றி இறக்குவோம்.
நீங்கள் சாப்பாடுகள் மத்தியானம்
எங்களுடைய ஆக்களெல்லாம் பின்னிரவு 5 மணிக்கு போட்டு தான் வீட்டை போகணும்.
போட்டு
மத்தியானம் சாப்பாடெல்லாம் இங்கே தான்.
ம் ம் சரி
3 நிறைய.
திருவிழா முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இந்த போக்குவரத்து சேவைகள், பஸ் போட் எல்லாம் வந்து ஃப்ரீயாக தான் முடியணும் மேம்.
சரிங்கண்ணா, நன்றியா.
நீங்களும் வான்னு சொன்னால் வரலாம். அம்மா வருங்காவனம் மட்டும் இதுக்கு நடக்கக்கூடாது, முள்ளு கூடாக்கா.
நல்ல ஆட்கள் நித்திரி கொண்டு வருவார் பக்கத்தில்.
ஆமாம். இல்லை அந்த ஐயா வந்து வலை கழுவி கொண்டிருக்கிறார் பாருங்க. இப்போ நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூழை நல்லா குடிச்சிட்டு நல்லா நித்திரை கொண்டு அடிக்கிறோம். சரிதானே? ஆக்களை போய் இப்போ ஒழு போகணும். ஏன்டா இப்போ நான் போயிட்டு எனக்கு நித்திரை உள்ள ஒன்று ஆசையாக தான் இருந்தேன். ஆனால் இப்போ டைம் சரி, இப்போ போயிட்டு குளிக்கணும், கடலுக்கு குளிச்சுட்டு தான் போகணும்.
எவ்வளோ வாங்கின அந்த பொட்டி?
அது 9 500.
தேவை உடம்புங்க போ குளிக்க போ.
கிளம்புங்கோ. நாங்கள் நேவி.
நல்லா நித்திரை அடிக்கிறீங்களா? எனக்கு ஆசையாக தானே இருந்தது.
டைம் இல்லைடா.
நல்லா காற்று தானே.
ஏன் இது எங்கடையே?
போட்டு அழிக்க நடக்காத இங்கே தள்ளுவீங்களோ? இந்த காணொளி வந்து இதோடு வந்து முடியுது. இனி நாங்கள் அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலில் வந்து குளிக்க போகிறோம். அதே வந்து பாதுகாப்பான முறையில் தான் அந்த அனுபவம் உள்ள அந்த அண்ணாக்களோட சேர்ந்து நாங்கள் குளிக்க போகிறோம். அந்த குளிக்கிற வீடியோ வந்து அடுத்த காணொலியில் வந்து வரும். மறக்காம வந்து அதையும் பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம், அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.